ஆமீன். அருமையானவர்களை, நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இந்த வேளையிலும் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரன் பாலன் இணைந்திருக்கிறார். லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிற அவரை வாழ்த்துவோம், வரவேற்போம். அவருக்கும் தந்தையார் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களோட ஃபாதர்ஸ் டே இன்றைக்கா இல்லையா பிரதர்? உங்களோட ஃபாதர்ஸ் டே இன்றைக்கா?
லண்டன்ல இல்ல இல்ல இல்ல.
ஆ, ஜெர்மனியில் இன்றைக்கு. உங்களுக்கு எங்களுக்கு அடுத்த மாதத்தில் இருக்கிறது. இந்த வகையிலே இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் த- தந்தையார் தின வாழ்த்துக்களை கூறுகிறோம். ஜெர்மன் தேசத்திலிருந்து வெவ்வேறு நாடுகளிலிருந்து வெவ்வேறு நாட்களில் ஃபாதர்ஸ் டே. இந்த வேளையில் உங்களுக்கு படிக்கிறோம் பிரதர், வழி நடத்துங்களா? ஆமீன். God bless.
Brother. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அன்பா நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பன் இயேசு ராஜனுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நாளை காணத்தந்த கிருபைகளுக்காக கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, என் தகப்பனே, சங்கமம் வானொலியை எடுத்து நடத்துகின்ற அன்பான சகோதர குடும்பத்தையும் மற்றும் அவர்களோடு ஊழியம் செய்கின்ற அன்பான சகோதர குடும்பங்கள் மற்றும் குடும்பங்கள் மற்றும் உலக ரீதியில் இயேசுராஜனுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றும் கிடைக்கும்னு சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்துல வாழ்த்திக் கொண்டு, மற்றும் சேர்ந்து கொண்டிருக்கிற எல்லா இடங்களிலும் உங்களுக்கு பிரசன்னம், உங்களுக்கு பாதுகாப்பு காத்துக் கொண்டு ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறர் மூலம் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளோ ஆபத்துக்களோ எந்த கொள்ளை நோய்களோ நீங்கள் ஒவ்வொருவரையும் அணுவினாடியும் வேலியை அடைத்து பாதுகாப்பாக ஜெபிக்கிறேன் ராஜா. இப்படியே நீங்கள் தினமும் பாதுகாத்து வருவதற்காகவும் இந்த நாளை பாதுகாப்பாக வழி நடத்தி கொண்டிருப்பதற்காகவும் இயேசுராஜனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஒருத்தர் எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஐயா தொடருங்கள்.
மணி உங்க பிரேயர் த்ரீ போன் வந்துருந்தது.
அது என் செல்போன்ல வருது ஐயா, நீங்க தொடருங்க.
ஓகே, சாரி. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். இயேசு உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார்.
வேண்டாம். அதிசயம் செய்திடு நீ அழ வேண்டாம். இயேசு அதிசயம் செய்திடுவார். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் இயேசு காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். உன்னை காண்கிறார், நொடியில் வாடுகின்ற உன்னை காண்கிறார். இயேசு நொடி பொழுது உன்னை நீ இயேசு அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம். அதிசயம் செய்திடுவார். உன் உன் கண்ணீர் இயேசு உன் தொல்லை கதறுகிற உன் இயேசு இருந்து நடத்திடுவார். ஒரு நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம். இயேசு அதிசயம் செய்திடுவார். இயேசு அதிசயம் செய்திடுவார். இயேசு உன் கண்ணை துடைக்கிறார். இயேசு உன்னை காண்கிறார், உன் கண்ணை துடைக்கிறார். நீ அழ நீ அழ வேண்டாம்.
அதிசயம் செய்திடுவார். இயேசு அதிசயம் செய்திடுவார். ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். உன்னை எதிர்த்து வழக்காடுவோர் உன் சார்பில் வருவார்கள். இன்று உன்னை எதிர்த்து வழக்காடுவோர் உன் சார்பில் வருவார்கள். இன்று உன் சார்பில் வருவார்கள். நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், இயேசு அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், இயேசு அதிசயம் செய்திடுவார். உன்னை காண்கிறார். இயேசு உன் கண்ணீர் துடைக்கிறார். உன்னை காண்கிறார். இயேசு உன் கண்ணீர் துடைக்கிறார். நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், இயேசு அதிசயம் செய்திடுவார். இயேசு அதிசயம் செய்திடுவார். நோய் நொடியில் வாடுகின்ற உன்னை காண்கிறார். இயேசு நோய் நொடியில் வாடுகின்ற உன்னை காண்கிறார். நொடி பொழுதில் சுகம் தந்து உன்னை தேற்றுவார். பொழுதில் சுகம் தந்து
ஐயா போன்
உன்னை தேற்றுவார்.
பன்னெண்டு மணிக்கு கால் பண்றேன்.
சுகம் தந்து உன்னை தேற்றுவார். நீ
ஒரு மணிக்கு கால் பண்றேன்.
நீ அழ வேண்டாம், இயேசு அதிசயம் செய்திடுவார். நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், இயேசு அதிசயம் செய்திடுவார். இயேசு அதிசயம் செய்திடுவார்.
ஆமேன் பிரதர்.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடலுக்கூடாக வழி நடத்தினீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து வழி நடத்துவாராக. அருமையானவர்களே, இந்த வேளையிலும் காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரத்திலே தேவ ஊழிய சகோதரன் பாலன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து அருமையான பாடலுக்கூடாக வழிநடத்தினார். அவருக்கும் வார இறுதி நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வா- வாரத்தின் முதல் நாளிலே ஆலயத்திலே தங்கி இருக்கின்ற பொழுதும் கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். God bless you.